Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ரொம்ப நாளாக pcos pcod ப்ராப்ளம்னால நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருப்பீங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அக்கா நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து எனக்கு pcod, எனக்கு pcos, எனக்கு நான் 10 இயர்ஸாக பிசிஓஎஸால் கஷ்டப்படுறேன். ஸோ இப்படியெல்லாம் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதே மாதிரி அடிக்கடி போய் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, அடிக்கடி நம்மளால ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியாது. இல்லை சில பேருக்கு வந்து க்யூர் ஆகிடுச்சு, இனிமேல் எந்த பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து இன்னுமே வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகியிருக்காது. இல்லை வேறு சில சிம்டம்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து செட் ஆகாமல் அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நமக்கு உண்மையாகவே pcos pcod வந்து ரிவர்ஸ் ஆகிட்டுருக்கா, நமக்கு சரியாகிக்கிட்டு இருக்கா, நல்லாவே சரியாக ஆயிடுச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முக்கியமாக சில அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹோம்மேட் ஹெல்தி ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் seeds powder, biotin nuts powder, weight loss powder, irregular periods powder, பூங்கார் கஞ்சி மிக்ஸ், மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் மட்டுமே இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4 வெரைட்டிஸில் இப்போ வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசி வகைகளையும் சிறுதானியங்களையும் பயன்படுத்தி செய்யப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு இதுதான். எல்லாத்துலேயுமே ஹெல்த்தியான சீட்ஸ் அண்டு நட்ஸ் இதெல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இது ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை வாங்கி பயன்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான ஆரோக்கியமான உணவுகள் அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த pcod pcos சரியாயிடுச்சா, ரிவர்ஸ் ஆகிட்டுருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில அறிகுறிகள் தெரிஞ்சால் நம்ம அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகுறது, உங்களோட சைக்கிள்ஸ் வந்து ரெகுலர் ஆகுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களோட சைக்கிள் வந்து ஒரு வழியாக ரெகுலர் ஆகுது அப்படின்னாலே உங்களுக்கு ஓவலேஷனும் ப்ராப்பராக நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து பேலன்சிங்காக இருக்குது அப்படின்னும் அர்த்தம். இது எல்லாமே ப்ராப்பராக இருந்தாலே உங்களால் கருத்தரிக்க முடியும். ஸோ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இப்போ ரெகுலராக ஆரம்பிச்சிருக்கா, எந்த விதமான டேப்லெட்ஸ் மருந்து மாத்திரைகள் இல்லாமல் பீரியட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வருதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி இருந்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே pcos pcod problem வந்து ரிவர்ஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம்.
அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ஃபால். கண்டிப்பாக இந்த PCOS problem, hormonal imbalance problem, PCOD ப்ராப்ளம்னால affect ஆனவங்களுக்கு நிச்சயமாக ஹேர் ஃபால் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அட் the same time அவங்களுக்கு வந்து இந்த ஃபேஷியல் ஹேர்ஸ், அதே மாதிரி பேபி ஹேர்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நாளடைவில் அந்த ஹேர் லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அதுக்கப்புறமா ஃபேஸில் இருக்கக்கூடிய ஃபேஷியல் ஹேர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வச்சும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் உங்களோட அந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகிட்டே வருது, உங்களுக்கு வந்து PCOS PCOD problem வந்து ரிவர்ஸ் ஆகிட்டே வருதுன்னு. அதே மாதிரி உங்களோட இன்ஃப்ளமேஷனும் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ். அதாவது அது வரைக்கும் உங்களோட அடி வயிற்றில் தொப்புளுக்கு கீழ் உள்ள பகுதிகள் அகண்டு தொப்பை அதிகமாக இருக்கிற மாதிரி இடுப்பு, அதாவது இடுப்பு வந்து பெருத்து பியர் ஷேப்பில் அந்த மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த PCOS ப்ராப்ளம்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒபிசிட்டி இருக்கும், அது வந்து சென்ட்ரல் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் என்ன பண்ணியுமே வந்து அந்த வெயிட்டில் வந்து குறைச்சிருக்கவே முடியாது, வெயிட் லாஸ் பண்ணியிருந்திருக்கவே முடியாது. அது வரைக்கும் நீங்களும் என்னென்னவோ டயட்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டுனால கிடையாது, உங்களோட ஹார்மோன்ஸ்னாலையும் உங்களோட மெட்டபாலிசம் சரியாக நடக்காததுனாலையும். ஸோ அட் லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிறது நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட பாடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகிறத பார்க்க முடியும். இந்த ஒபிசிட்டி குறையிறத பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து ரிவர்ஸ் ஆகுது, பேலன்ஸ் ஆகுது, உங்களோட மெட்டபாலிசம் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிக்குது, உங்களோட பாடி வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியர் ஸ்கின், அதாவது எந்த விதமான மாசு மருவும் இல்லாத கிளியர் ஸ்கின் வந்து உங்களோட யுட்ரஸும் உங்களோட ஓவரிஸ் உங்களோட ஹார்மோன்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டும். உங்களுக்கு தேவையில்லாமல் ரொம்ப ஆக்னே, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா oil break outs, oil skin வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்கிறது, நிறைய பிம்பிள்ஸ் வேறு, ஆக்னே தான் வந்து இந்த ஹார்மோன்ஸ்க்கு வரும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் உங்கள் ஸ்கின் வந்து நல்லா கிளியர் ஆகுது அப்படின்னாலே நீங்கள் வந்து உங்களோட PCOD PCOSஐ ரிவர்ஸ் பண்ணிட்டீங்க, உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து நல்லா பேலன்ஸ்டு ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கிரேவிங்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து சாப்பிட முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை சுகரி ஃபுட் சாப்பிட உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களோட எனர்ஜி லெவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக இருந்திருக்கும். நீங்கள் என்ன தான் சாப்பிட்டாலும் என்ன தான் ரெஸ்ட் எடுத்தாலும் எப்போவுமே ஆனால் நீங்கள் எனி டைம் வந்து ஒரு எனர்ஜி வந்து லோவாக இருக்கிற மாதிரி டயர்டாகவே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் கிரேவிங்ஸ் எல்லாமே குறைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களால் வந்து முன்னாடி பண்ணதை விட இப்போ ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ண முடியும். நீங்கள் ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் வந்து நல்லாவே ரிவர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.